வெள்ளி செவ்வாய் நீங்கள் அம்மன் கோயிலுக்கு போகிறீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை சூலத்தில் குத்தி வைங்க. சரிங்களா? குத்தி வச்சிங்கன்னா நல்லது. வாடகைக்கு வீடு கிடைக்க நீங்கள் வேண்டிக்கோங்க. துர்க்கைகிட்ட போய் எனக்கு நல்ல ஒரு வீடு அமைச்சு கொடு தாயே, உனக்கு நான் 18 எலுமிச்சம்பழத்தை கோர்த்து மாலை கட்டி போடுதேன்னு சொல்லி 3 வெள்ளிக்கிழமை போய் மாலை கட்டி போடுங்க, வீடு கிடச்சிரும். ராகுவுக்கு அதிதேவதை துர்க்கை தான், கேளுங்க. விநாயகருக்கு போய் 2 தேங்காய் தீபம் போடுங்க. கேதுவுக்கு தலைவர் விநாயகர். ஐயா எனக்கு நல்ல ஒரு வீடை காட்டு, நான் 2 தேங்காய் தீபம் ஏற்றுதேன்னு 2 தேங்காய் தீபம் ஏற்றுங்க. ஒரு 21 நாள் ஏற்றுங்க, அதுக்கு உள்ளேயே கிடச்சிரும். துர்க்கைக்கு 3 வெள்ளிக்கிழமை எலுமிச்சை மாலை 18 பழத்தை கோர்த்து நல்ல ஒரு வீடு காட்டு தாயேன்னு வேண்டுங்க. 2 பேரும் ராகு கேதுக்கு அதிதேவதை, அவங்களுக்கு செஞ்சீங்கன்னா கிடச்சிரும், வாடகை வீடு கிடச்சிரும்.